எல்லாருமே பார்த்தது ஒரு எடிட்டட் எபிசோட். இந்த மாதிரி ஒரு எபிசோட விஜய் டிவியில் போடுவாங்கன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. நான் ரொம்ப பிஸியாக எங்களுடைய வீட்டு திருமண விழாவில் இருந்தேன். விஜய் டிவியிலேருந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஷோ பண்ணுறோம், நீங்கள் கெஸ்ட்டாக வாங்க, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற நாய் பற்றி பேசுங்க, ஆஸ் அ டாக் லவராக வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், ஆர்குமெண்ட்டாக இருந்தால் நான் தயவு செய்து வரல, நான் ரொம்ப பிஸியான ஒரு விஷயத்தில் இருக்கேன் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை சார், ஆஸ் அ டாக் லவராக வந்து உங்கள் ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த கான்வர்சேஷன்லாம் நான் வச்சிருக்கேன். ஓகே, ஆனால் அங்கே போனால் என்னை சரியாக பேசவே விடலை. ஸோ என் அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, உங்கள் எல்லா விருப்பத்தோட விஜய் டிவி நிறுவனத்துக்கு அந்த unedited version of the episode அதை நீங்கள் போடுங்க. ஓகேவா? மக்கள் வந்து எவ்வளோ ஒரு துடிப்பாக கொந்தளிச்சு என்னென்னமோ கமெண்ட் மேலே போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எவ்வளோ எனக்கு எதிராகவும் டாக் லவ்வர்ஸுக்கு எதிராகவும் அது எவ்வளோ மோசமாக அந்த விமர்சனங்கள் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக நான் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கான முதன்மை காரணம் நான் வந்து டாக் மேலே வச்சிருக்கிற அன்பும் பற்றும் தான் முதல் காரணம். ரெண்டாவது, இந்த மாதிரியான ஒரு சென்சேஷனல் இஷ்யூ போயிட்டு இருக்கும்போது டாக் ஹேட்டர்ஸுக்கும் சரி டாக் லவ்வர்ஸ்க்கும் சரி பொதுவாக இந்த சமுதாயத்துக்கு நம்ம இந்த விஷயத்துல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான், அதுவும் கோபியுடைய ஷோ அப்படின்னு நம்பிக்கையில தான் நான் வந்து என்னோட நேரத்தை ஒதுக்கி அந்த இடைப்பட்ட நேரத்துல வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்து அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க ஆச்சரியமே கேட்டாங்க, என்ன சார் வீட்டுல கல்யாணம் வச்சுட்டு நீங்க வந்தீங்களா நாய்க்காக அப்படிலாம் கேட்டாங்க. ஆனா எபிசோட் பண்ணும்போது பாத்தீங்களா 9 மணிக்கு மேல வரக்கூடாது அதை மட்டும் போட்டாங்க. நல்லா நீங்க பாருங்க, நான் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து மூன்று பகுதியாக நான் பேசினது. ஒண்ணு வந்து நாயினுடைய குணம், ரெண்டாவது நம்முடைய பிஹேவியர், மூணாவது அதுக்கான தீர்வு. அந்த தீர்வையும் நம்முடைய பிஹேவியரையும் சொன்னதை வந்து அவங்க போடவே இல்லை. 9 மணிக்கு மேல நாய்க்கு தெரியாது நீ நல்லவனா கெட்டவனா அப்படின்னு, அது டெரிட்டோரியல்ல மார்க் பண்ணி வச்சிருக்கோம், வந்தா கொலைக்கும் கடிக்கும் புது ஆள் வந்தா அப்படின்றத தான் நாங்க பதிவு பண்ணேன். ஆனா வெறும் 9 மணிக்கு மேல வரக்கூடாது, 11 மணிக்கு கூட யாருமே ஏரியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கட் பண்ணி அவர் கேட்ட குறுக்க கேட்ட கேள்வி ரியாக்ஷன்ல இதை வந்து போட்டிருக்காங்க. நீங்க பார்த்த எபிசோடு வந்து ஒரு சினிமா தான், எல்லாரும் கட் பண்ணி ரியாக்ஷனோட போட்டிருக்காங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாய்க்காக பேச வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு ட்ரோல் செய்யப்படுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா rich versus poor, haters versus lovers அப்படி ஆகி போச்சு. அந்த மாதிரி ஒரு டிபேட் நிகழ்ச்சி இருக்கக்கூடாதுன்னு தான் என்னோட தாழ்மையான ஒரு ஒப்பீனியன். ஒரு டிபேட் நடக்கும்போது அதுல வந்து கடைசி நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். ஒரு நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, இப்போ அந்த பிரச்சனையை நம்ம தீர்வை தான் பார்க்கணும். அதை பார்க்காம இந்த நிகழ்ச்சி இந்த மாதிரி ஒரு சென்சேஷனுக்காகவும் ஒரு டிஆர்பிக்காகவும் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மன உளைச்சல தான் இருக்கு. மக்கள் நீங்க வந்து தயவு செய்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கட் பண்ணி ஒரு சென்சேஷனல் இஷ்யூவை வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணி மக்களிடையே இந்த மாதிரி ஒரு வன்முறையை தூண்டுறாங்களோ அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தேகத்துக்கான ஒரு விஷயமா இருக்குது. அதனால இதெல்லாம் வந்து நீங்க பார்க்காம நீங்க வந்து அதே கமெண்ட்லேயே அதே போடுங்க. விஜய் டிவிக்கு கேளுங்க, கோபி சார்ட்டே கேளுங்க, அன்எடிட்டட் வெர்ஷனை தயவு செய்து போட சொல்லுங்க. அப்படி போட்டாங்கன்னா உங்களுக்கு முழுசா தெரியும். அது போடுவாங்களான்ற ஒரு கேள்விக்கு இருக்குல்ல. அதே மாதிரி முக்கியமா வந்து ஒரு பாதிக்கப்பட்டவங்களை வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்றது, அதுவும் ஒரு ஸ்பான்சர்ட் நிகழ்ச்சியை பண்றது எந்த விதத்துல நியாயம்? அந்த கேள்வியும் நம்ம கேட்கணும்ல. நான் எபிசோட் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. ஏன்னா நான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லா ஷூட்டிங் முடிஞ்சு கடைசியில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ எனக்கு வந்து அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியல. நல்ல விஷயத்த ஒரு தீர்வா ஒரு விஷயத்த ஒரு எபிசோட போடாம இது வந்து ஒரு பிரச்சனையா உருமாறி இருக்கு. ஸோ அதனால பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கோம். அதனால நான் அன்பா எல்லாருக்குமே சொல்றேன், யாரையுமே எதிர்த்து நான் எதுவுமே பேசவே இல்லை. நீங்க யாரும் இங்க வராதீங்க, ஏன் வரீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அந்த அர்த்தத்தில் ஒரு ஹார்ட்லெஸ்ஸா நான் பேசவே இல்லை. நாயினுடைய குணத்தை மட்டும்தான் அப்படிதான் நாய் பிஹேவ் பண்ணும். ஒரு தெருநாய் அப்படிங்கிறது ஒரு பதட்ட நிலையிலேயே எப்பவுமே இருப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னேன், நிறைய விஷயங்கள் சொன்னேன், எங்க வீட்டு நாயை பத்தி சொன்னேன். இதெல்லாம் எதுவுமே அவங்க போடலை. பொதுமக்கள் யாரும் தயவுசெய்து என்னை தப்பா நினைக்காதீங்க. அப்படியே நீங்க என்னுடைய பேச்சால உங்களுக்கு யாருக்காவது காயமடைந்தீர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு அது தப்பா தோணுச்சுன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. நான் அந்த மாதிரியான எந்த வித ஒரு எண்ணத்திலையுமே நான் இதுல கலந்துக்கல. மனிதர்கள் மேல இருக்க அன்பினாலையும் நாயின் மேல இருக்கக்கூடிய அன்பினாலையும் நம்ம இது ரெண்டுத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை தான் நிகழ்ச்சிக்கு போனேன். ஆனா நான் போன எண்ணமும் வேற, அங்கே நடந்தது வேற. அதனால தயவுசெய்து நீங்க இதை எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் அன்பை என்றும் நாடும் படவா கோபி. நன்றி.
நீயா நானா ஷோல போய் கலந்துக்கிட்டதை வச்சு நிறைய பேர் ட்ரால் பண்றீங்க. நிறைய அப்யூசிவ் நிறைய வேர்ட்ஸ் நீங்க யூஸ் பண்றீங்க. அதுக்கெல்லாம் பயந்து நான் இந்த வீடியோ போடுறேன்னு தயவு செஞ்சு நினைச்சுக்காதீங்க. நீயா நானால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். Neeya Naana is a show was recorded for 8 hours. 8 மணி நேரம் ரெக்கார்ட் பண்ண ஒரு விஷயத்த வெறும் 45 நிமிஷம் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எல்லாருமே வந்து அன்எடிட்டட் வெர்ஷன் பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஒரு பக்கம் வந்து டாக விரும்புறோம், அது மட்டும் இல்லாம தெருநாய்களை ஆதரிக்கிறோம்னு சொல்றவங்களோ, இன்னொரு பக்கம் வேண்டான்னு சொல்றவங்க அப்படின்னு தான் எடுத்தாங்க. ஆனா ஆப்போசிட் சைட்ல இருக்கவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தான் அதிகம். அதாவது எங்கெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கோ அவங்களெல்லாம் தேர்வு செஞ்சு உட்கார வச்சு அவங்க எக்ஸ்பிளனேஷனை கேட்ட கோபி அவர்கள் இந்த சைட்ல எதுக்காக வேணும் அப்படின்னு நாங்க சொன்ன விஷயத்த அவர் கேட்கல. எப்ப வந்து மைக்ல நாங்க பேசணும் அப்படின்னு ஆரம்பிச்சாலும், இல்ல இல்ல பேசாதீங்க பேசாதீங்க, உங்களுக்கான சான்ஸ் வரும்போது நீங்க பேசலாம், வேண்டாம் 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 அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கத்துல இருந்தவங்க அத்தனை பேருமே வந்து இன்னசென்ட் பீப்புளா வந்து கூப்பிட்டு இந்த பக்கத்துல, அதாவது அந்த விஷயம்னா என்னன்னே தெரியாத மக்களை இந்த பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கத்துல இருந்தவங்க வந்து முழுக்க முழுக்க அதை பத்தின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து ஒரு டாக் ஷோல உட்கார வச்சு என்ன பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல. என்ன நீங்க வந்து இந்த ரெண்டு பேரையும் வந்து மோத விட்டு அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களா? மேட்டர் ஆஃப் டிஆர்பி எதுக்காக நீங்க இந்த மாதிரியான ஒரு அக்லி கேம் விளையாடி இருக்கீங்கிறது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இது வரைக்கும் வந்துட்டு எந்த ஒரு சேனல் பத்தியோ எந்த ஒரு ப்ரோக்ராம் பத்தியோ இது வரைக்கும் நான் பேசுனதே கிடையாது. இதனால பர்சனலா பாதிக்கப்பட போறது வந்து அந்த வாயில்லா ஜீவன்கள் மற்றும் நாங்க எல்லாரும் தான். அது மட்டும் இல்லாம இது எதை பத்தியுமே யோசிக்காம அங்க ஒண்ணு பேசுனதை இங்க தூக்கி போட்டீங்க, இங்க தூக்கி போட்டதை இங்க தூக்கி போட்டீங்க, மாத்தி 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 நீங்க ஒரு இடத்துல போட்டிருக்கீங்களே, அது என்ன எடிட்டட் வெர்ஷன் நீங்க நினைச்சிருக்கீங்க? ஒருத்தங்க பேசும்போது இன்னொருத்தங்க சிரிக்கிறது இதுதான் எடிட்டட் வெர்ஷனா? What do you think? இத பாருங்க மக்களே, முழுக்க முழுக்க வந்து பெட்ஸும் நமக்கு வேணும், அதே மாதிரி அந்த வாயில்லா ஜீவனங்களுக்கும் நியாயம் கிடைக்கணும். அதே மாதிரி மக்களாகிய நாமளும் அவங்க கிட்ட கடி வாங்காம எந்த அளவுக்கு தோழமையோட இருக்க முடியும், அதுக்கான சொல்யூஷன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷோல போய் உட்கார்ந்தோமே தவிர மத்தபடி வேற எதுக்குமே கிடையாது. இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், கண்டிப்பா வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் போகணுமே தவிர மத்தபடி உங்க வெறுப்பை சம்பாதிக்கணும் இல்ல உங்க மனசை ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நானும் ஒரு மனுஷி தான், எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி உங்க எல்லாரையும் நான் வெறுக்க முடியும்? இன்னைக்கு இந்த இடத்துல நான் இருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணமே நீங்க எல்லாரும் தான். அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்க பாதிக்கப்படணும்னு நான் ஆசைப்படுவேன்? அதை கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா?
வணக்கம். நீங்கெல்லாம் என்ன விஜய் டிவியில பார்த்திருப்பீங்க, நீயா நானா. இன்னும் சொல்லப்போனா எனக்கு என்ன தெரிஞ்சதை விட உங்களுக்கு தான் இப்ப நான் நிறைய தெரியல. ஏன்னா நீங்கெல்லாம் நிறைய பேர் என்ன ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. நீ ஒரு சைக்கோவா, மனநலம் பாதிக்கப்பட்டவள், அப்புறம் வந்து மென்டலி ரிட்டார்டட், இன்னும் இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களே, நீ பொம்பளையா, நீ ஒரு அம்மாவா, உனக்கு ஒரு குழந்தை இருக்கு, எப்படி இருக்கு, இதெல்லாம் பண்றீங்க. எனக்கு என்ன ஒரு இதுன்னா, உங்க யாருக்குமே அங்க உள்ள என்ன நடந்ததுன்னு தெரியாது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் குழந்தையும் நாயும் ஒரு அந்த உயிர் எல்லாம் ஒன்னா அப்படிங்கிறது மட்டும்தான் உங்க வரைக்கும் எல்லாம் தெரியும். என்ன கேள்வி கேட்டது நான் ஆரம்பிச்சது எனக்கு அவரோட இது என்ன ஃபீலிங்கிறது புரியுறது. எனக்கு 2 வாட்டி ஆக்சிடென்ட் ஆச்சு, 2 வாட்டி குறுக்க குழந்தை ஓடி வந்தது. ஒரு நாய் குறுக்க ஓடி வருதும் ஒரு குழந்தை குறுக்க ஓடி வருதும் ஒன்னா, 2 உயிரும் ஒன்னா அப்படின்னு அங்கேயே கத்திட்டு என்னை நிறுத்தியாச்சு. பட் அப்ப கூட நான் குழந்தை நாயின்னு சொல்ல வரலன்னு அப்ப கூட நான் அதுல இதுல பாத்தீங்கன்னா ஷோல பாத்தீங்கன்னா இருக்கும், என்ன பேசவே விடல, கத்தியாச்சு, ஸ்டாப் பண்ணியாச்சு. ஆனா என்ன நடந்தது, என்ன எனக்கு நான் சொல்ல வந்தேன்னு யாருமே கேட்கறதுக்கு இல்ல. என்ன அங்கேயே நிறுத்தியாச்சா. இந்த ப்ரோக்ராம் இந்த இதுக்கு அப்புறம் ஒரு பிரேக் வந்தது. அந்த பிரேக்ல அவர் என்கிட்ட சொன்னது, நான் உங்களை அங்க நிறுத்தல அப்படின்னா இதை வந்து கிளிப்பிங்கையும் நாங்க போட மாட்டோம், ஏன்னா போட்டோம்னா உங்க பேரு ரொம்ப கெட்டு போயிடும் அப்படின்னு. ஆனா ப்ரோமோலயே முதல்ல அதை தான் என்னை யூஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன நடந்தது சொல்லிட்டேன். ஆனா ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வந்தேங்கிறத இப்ப சொல்றேன். 2 வாட்டி ஆக்சிடென்ட் குழந்தையால, நிறைய வாட்டி எனக்கு 2 வீலர்ல ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. 2 வாட்டி குழந்தை குறுக்க ஓடி வந்து, அதுல ஒரு வாட்டி என் பொண்ணு, அவ ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கும்போது என் பின்னாடி உட்கார்ந்து இருக்கும்போது எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. குழந்தை குறுக்க ஓடி வந்து என் கையில இடிக்கவும், என் வண்டி இது நான் பிரேக் அடிக்கவும் வண்டி ஸ்கிட் ஆகி கீழே விழுந்து அந்த குழந்தையும் கீழே விழுந்திருக்கு, நான் கீழே விழுந்து என் மேல வண்டி விழுந்திருக்கு, என் பொண்ணு விழுந்திருக்கா. அந்த கண் சிமிட்டும் நேரம் எல்லாமே நடந்தது. அதே கண் சிமிட்டும் நேரம் என் உயிர் என்னை விட்டு வெளில போய் வந்தது. கீழே விழுந்த குழந்தை அதுக்கு அடிபட்டு அதுக்கு ஒன்னும் ஆகலையே, அது நல்லா இருக்கான்னு நான் பாக்கணுமா, இல்ல ஏன் குழந்தை விழுந்திருக்கே அதை பாக்கணுமா? 2 குழந்தை என் முன்னாடி இருக்கு, சொல்லுங்க. அந்த நிமிஷம் நானும் ஒரு அம்மா தான், எங்களுக்கும் குடும்பம்லாம் இருக்கு. சோ என் மனசு அந்த நிமிஷம் எப்படி பதபதச்சுதுன்னா அவரோட ஃபீலிங் என்னங்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா அவர் கண் முன்னாடி குழந்தை போயிடுத்து, எனக்கு கண் முன்னாடி 2 குழந்தை இருக்கு. ஒண்ணு என் குழந்தை, இன்னொன்னு இன்னொருத்தரோட குழந்தை, யாருன்னு எனக்கு தெரியாது. என்னன்னா வந்தாங்க, கடகடன்னு ஓடி வந்தாங்க, குழந்தைய தூக்கி விட்டாங்க, என் குழந்தைய தூக்கி விட்டாங்க, வண்டி தூக்கி எல்லாம் ஆச்சு. ஆனா 2 குழந்தைக்கும் எந்த அடியும் இல்ல. இததான் நான் சொல்றதுக்கு வந்தேன். என்ன சொல்ல விடாம நிறுத்தியாச்சு. கிளிப்பிங் போட மாட்டேன்னு சொல்லி ப்ரோமோலையும் போட்டுண்டாச்சு. இதுல எல்லாத்த விட என்ன இதுனா, எதிரணி அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்கன்னு உட்காந்துருந்தாங்களே, அவங்கள்ல இருந்து ஒருத்தர் தான் எனக்கு போன் பண்ணி, அக்கா போட மாட்டேன்னு சொன்னாங்களே, உங்களை தான் அக்கா முதல்ல ப்ரோமோல போட்டிருக்காங்க இத அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் அன்னைக்கு நடந்தது. இன்னொன்னு, எல்லாரும் இப்ப இன்னொரு ப்ரோமோவை பார்த்து அதை வந்து ரொம்ப சிரிச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஒரு 400 பேரை நான் சிரிக்க வச்சிருக்கேன் அப்படிங்கறதுக்கு. அதுல ஒரு 40 பேருக்கு இருக்கும், இவ பொம்பளையா இப்படி எல்லாம் கத்துறாளே அப்படிங்கறதுக்கு ஒரு 40 பேர். தயவுசெய்து கோவப்படாதீங்க. கோபிநாத் சார் தான் எங்களை கத்தி காட்ட சொன்னார். எப்படி இந்த மாதிரி அடுத்தவங்க எப்படி புரிஞ்சுக்கிறது, என்னென்ன கத்துறது, என்னென்ன மாதிரி அப்படிங்கறது அவர் தான் கேட்டார். அதனால நாங்க கத்தினோம். ஓகே, கத்தினதுக்கு எதிரணில இருந்து சிரிச்சாங்க. அத ஒருத்தர் வந்து எங்க சைட்ல இருந்து சொன்னார், அவங்க சிரிக்கிறாங்க, கொஞ்சம் இன்சல்ட் மாதிரி இருக்கு, ஹர்ட் பண்ற மாதிரி இருக்குன்னா அவங்க அப்படிதான் பாஸ் சிரிப்பாங்க அப்படின்னு சொன்னார். அவர் தானே எங்களை கத்த சொன்னது. நாங்க கத்தினோங்கிற போது எதிரணியில யாரும் சிரிச்சிருக்க கூடாது. சிரிச்சாங்களா அதுவும் பரவாயில்ல, எனக்கு நிஜமாவே சந்தோஷம். உங்களெல்லாம் நான் சிரிக்க வைக்கிறேன், அட்லீஸ்ட் ஒரு 400 பேரை வந்து சந்தோஷப்படுத்திருக்கேன், நீங்க எல்லாம் என்ஜாய் பண்றீங்க, உங்க மனசுல இருக்கிற கஷ்டத்தை விட்டு இதை மறந்து இதை சிரிக்கிறீங்கன்னு. அந்த 40 பேர் தயவுசெய்து கோவப்படாதீங்க. இப்போ இதே மாதிரி இருக்கிற இதுல வந்து கூடிய விரைவில் நாய் இப்படி எல்லாம் கத்தும், இதுதான் நாய் அப்படிங்கறது போட்டோ காட்டி போடுற ரேஞ்சுக்கு வந்துரும். ஏன்னா நம்ம எல்லாரும் அதுகிட்ட இருக்கிற வெறுப்பை காட்டிட்டு இருக்கிறதுனால என்னதான் ரொம்ப ட்ரோல் பண்ணி மீம்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என் குரலெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு அதெல்லாம் வருத்தமே இல்லை. ஆனா உள்ள என்ன நடந்தது, என்ன ஆச்சு, நான் என்ன சொல்ல வந்தேன், இது யாருமே கேட்கவும் இல்லை, யாருமே என்ன சொல்ல விடல. இன்னும் சொல்ல போனா பாதிக்கப்பட்ட அந்த முருகவேல் அவரே சொன்னார், அங்க எதிரணியில தான் உட்கார்ந்துட்டு இருந்தார், அவரே சொன்னார், நீங்க என்ன சொல்ல வரீங்கிறதே கேட்காம நிறுத்திட்டாங்க, நீங்க ஏதோ பாதிப்பாயிருக்கீங்க, உங்களுக்கு பாதிச்சிருக்குங்கிறது தெரிஞ்சுது அப்படின்னு அவரே புரிஞ்சுட்டார். எனக்கு யார் நீங்க யாரு கமெண்ட் போடுறதும் எனக்கு பிரச்சனை இல்லை, அவருக்கு புரிஞ்சுட்டார் என்ன, அதனால அது வரைக்கும் எனக்கு ஓகே. நன்றி.
நீயா நானா ஷோன்ற பேர்ல எடுத்த ஒரு டிராமாவோட ஆர்டிஸ்ட் தான் நாங்கெல்லாம். 31st release ஆன நீயா நானா ஷோக்கு நானும் போயிருந்தேன். நிறைய மீம்ஸ் பார்த்தேன். சும்மாவே உட்காந்துட்டு இருக்கேன், பேசவே இல்லைன்னுலாம் போட்டிருந்தீங்க. ஆக்சுவலா ஷோ ஸ்டார்ட் ஆன 10 நிமிஷத்துலயே எனக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து முழுக்க முழுக்க டிஆர்பிக்காக கான்சென்ட்ரேட் பண்ணி ஸ்கிரிப்டடா எடுத்த ஷோன்னு. இதுல நான் பேசி என்ன பிரயோஜனம்? 8 மணி நேரம் எடுத்த இந்த ஷோவை 45 மினிட்ஸா எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. இதுல வந்து நாங்க கொடுத்த வேலிட் டேட்டாஸையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க அவங்க ரெடியா இல்ல. இதுல கோபிநாத் சொல்லியும் தப்பு இல்லை, ஏன்னா அவரே வந்து டாக் பேக் கேட்டு கன்சோல்ல என்ன பேசுறாங்களோ அதுதான் பேசிட்டு இருக்காரு. நீயா நானான்ற டெபேட் ஷோல நானா மட்டும்தான் இருந்தது, நீயான்றதே இல்ல. டெலிபரேட்டா ஒரு சைடோட பாயிண்ட மட்டுமே பயஸ்டா காட்டிட்டு இருந்தாங்க. எங்களை அதிகமா பேசவே விடல. நீயா நானா டீமுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இத வந்து மக்களுக்கான ஷோன்னு தானே சொல்றீங்க. சோ இதை ரெக்கார்டடா இல்லாம ஒரு லைவ் டெலிகாஸ்டா பண்ணா மக்களுக்கான கருத்து அவங்களுக்கு கரெக்டா போய் சேரும். சோ இது பாக்குற மக்கள் எல்லாருமே எது உண்மை எது பொய்ன்னு தெரியாம இது எல்லாத்துக்கும் தயவு செஞ்சு ரியாக்ட் பண்ணாதீங்க. டிவி மீடியாவா நமக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ப்ளீஸ் இதை மிஸ்யூஸ் பண்ணி மக்களை மிஸ்லீட் பண்ணாதீங்க. Prevention of cruelty to animals ஆக்ட்ன்ற government ரூல்க்கு அகேன்ஸ்டா தான் இந்த ஷோல நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. தெருநாய்ங்களுக்கு சாப்பாடு போடுறது, கருத்தடை பண்றது, ரேபிஸ் வேக்சினேஷன் போடுறது எல்லாமே வந்து கவர்மெண்டோட பொறுப்பு. இந்த ஷோல பேசின படவா கோபி அவர்களா இருக்கட்டும், இல்ல ஆக்ட்ரஸ் அம்முவா இருக்கட்டும், சமரனா இருக்கட்டும், இவங்களை யாரையுமே சரியா பேச விடாம பதற வச்சு ஆப்போசிட்ல இருக்கிற 4 பேரை பக்காவா ஸ்கிரிப்ட் பண்ணி உட்கார வச்சு பேச வைக்கிறது, பிளஸ் அவங்களோட பாயிண்ட்ஸை மட்டுமே வேலிடா எடுத்துக்கிறது எப்படி ஒரு டெபேட் ஷோ ஆகும்? இந்த மாதிரி மிஸ்லீடிங்கான கண்டென்ட்னால பாதிக்கப்படுறது நீங்களோ நானும் இல்ல, அந்த வாயிலா ஜீவன்கள் தான். எவ்வளவு விஷயத்த வாழ்க்கையில இக்னோர் பண்ணிட்டு போறோம். அதனால உங்களுக்கு பிடிக்கலன்னா தயவு செஞ்சு இதையும் இக்னோர் பண்ணிட்டு போயிடுங்க. அதுங்களுக்கு சாப்பாடு வைக்கிறவங்களையோ இல்ல அதுங்களை வந்து கேர்டேக் பண்ணிக்கிறவங்களையோ தயவு செஞ்சு இதனால வந்து துன்புறுத்தாதீங்க ப்ளீஸ்.